يا أحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ألف لام ميم. الله لا إله إلا هو الحي القيوم، وعنت الوجوه الحي القيوم. يا أحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. لا إله إلا أنت سبحانك إنا كنا من الظالمين. لا إله إلا أنت سبحانك إنا كنا من الظالمين. لا إله إلا أنت سبحانك إنا كنا من الظالمين. الله الله ربنا لا نشرك به شيئا. الله الله ربنا لا نشرك به شيئا. الله الله ربنا لا نشرك به شيئا. يا أرحم الراحمين، يا أرحم الراحمين. اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك يا ذا الجلال والإكرام، يا ذا الجلال والإكرام. يا الله ரப்பு ரஹ்மானே, கிருபையுள்ள நாயனே, இரக்கமுள்ளவனே, யா அல்லாஹ், நீ மகா வல்லவன், மகா தூய்மையானவன், உன்னை தவிர வணக்கத்துக்குரிய நாயன் யாருமே இல்லை. யா அல்லாஹ், நீ அனைத்து வஸ்துக்களையும் படைத்து பரிபாலித்து நிர்வகித்து அனைத்தையும் செய்யக்கூடிய ஒரே ரப்பு யா அல்லாஹ். எங்கள் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. முஸ்லிமான மூமினான ஆண்களுடைய எல்லோருடைய எல்லா பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் மீது இரக்கம் காட்டுவாயாக. யா அல்லாஹ், நீ கருணையானவன் யா அல்லாஹ், இரக்கமுடையவன் யா அல்லாஹ், அன்புடையவன் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வஸ்துக்களும் அனைத்து படைப்பினங்களும் உன்னுடையது யா அல்லாஹ். மனித கோடிகளை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஒரே ரப்பு யா அல்லாஹ். நீ தாயை விட 70 மடங்கு இரக்கமுடையவன் யா அல்லாஹ். நீ யாரையும் கஷ்டப்படுத்துவது விரும்பவும் இல்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஏதோ எங்களுடைய நலவுக்காக சோதனைகளை தருகிறாய் யா அல்லாஹ். இந்த சோதனைகளை பொறுமையை தந்தருள்வாயாக யா அல்லாஹ். பலர்களை சோதிக்கிறாய் யா அல்லாஹ், நலவுகளை கொண்டும் சோதிக்கிறாய் யா அல்லாஹ், கெடுதல்களை கொண்டு சோதிக்கிறாய் யா அல்லாஹ். இந்த சோதனைகளை பொறுமையை கொண்டு உன்னை நெருங்க கிருபை செய்வாயாக. நாட்டுடைய நிலைமைகளை சீராக்கி வைப்பாயாக யா அல்லாஹ். கஷ்டப்படக்கூடிய கஷ்டங்களை போக்கி வைப்பாயாக. எல்லா நிலைமைகளையும் சீராக்கக்கூடிய ஒரே ரப்பு நீதான் யா அல்லாஹ். உன்னை தவிர நிலைமைகளை மாற்றக்கூடிய யாருமே இல்லை. நாடியவர்களுக்கு கண்ணியத்தை கொடுக்கிறாய், நாடியவர்களுக்கு கவனத்தை கொடுக்கிறாய். யா அந்த நிலைமைகளிலிருந்து மனிதர்களை மீட்டெடுக்க நீயே கிருபை செய்தருள்வாயாக யா அல்லாஹ். அவர்களுக்கு ஆறுதலை கொடுத்தருள்வாயாக. இந்த அனர்த்தம் ஏற்பட்டதில் யார் யாரெல்லாம் சிரமப்படுகிறார்களோ அவர்களுடைய சிரமங்களை போக்கி வைப்பாயாக. குறிப்பாக யார் யாரெல்லாம் யா அல்லாஹ் உன்னிடம் சேர்ந்தார்களோ, இறையடி சென்று விட்டார்களோ, அவர்களுடைய ஜனாசாக்களை அவர்களுடைய கபூல் செய்து கொள்வாயாக. பாவங்களை மன்னித்தருள்வாயாக. சுஹதாக்களுடைய அந்தஸ்துகளை கொடுத்தருள்வாயாக. அவருடைய குடும்பங்களுக்கு ஆறுதலை கொடுத்தருள்வாயாக. சொத்துக்களையும் செல்வங்களையும் வீடுகளையும் யாரெல்லாம் இழந்து யாரெல்லாம் நிற்கிறார்களோ, நிற்கதையாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு உயர்ந்த ஆறுதலை கொடுத்தருள்வாயாக.
கதிரின் மீது நம்பிக்கையை கொடுத்தருள்வாயாக. அவருடைய கஷ்டங்களுக்கு இரட்டிப்பான கூலிகளை கொடுத்தருள்வாயாக. நீ ஒன்றை எடுத்தால் பற்றை கொடுக்கக்கூடியவன் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அதை விட இருந்ததை விட சிறந்ததை கொடுக்கக்கூடியவன் யா அல்லாஹ். இதனை நம்பி வாழக்கூடியவர்கள் தான் நாம் யா அல்லாஹ். அவர்களுக்கு அநேகமான எல்லா கட்டங்களிலையும் உன்னை தவிர எல்லா நிலைமைகளிலையும் யா அல்லாஹ் ஆறுதல் சொல்லக்கூடிய யாருமே இல்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ், எல்லா நேரங்களிலும் நாங்கள் அவர்களோடு இருக்க எங்களுக்கு கிருபை செய்வாயாக. கஷ்டங்கள்ல கவலைகளை பங்கெடுக்க கிருபை செய்வாயாக. யார் யாரெல்லாம் சொத்துக்கள் இழந்திருக்கிறார்களோ, வாகனங்கள் இழந்திருக்கிறார்களோ, உடைமைகள் இழந்திருக்கிறார்களோ, யா அல்லாஹ் அவர்களுடைய அனைத்து நிலைமைகளை சீராக்கி கொடுத்தருள்வாயாக. அவர்களுடைய அனைத்து நிலைமைகளும் எதிர்காலங்களை சிறப்பாக ஆக்கி வைப்பாயாக. இதற்காக வேண்டி யார் யாரெல்லாம் முன்வருகிறார்களோ அவர்களுக்கு யார் விசாலமான தன்மையை கொடுத்தருள்வாயாக. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குடும்பத்தையும் பாரமெடுக்க கிருபை செய்வாயாக. ஒவ்வொரு குடும்ப அங்கத்தவர்களும் யா அல்லாஹ் அழகான முறையில் அவர்கள் நடந்து கொள்ளக்கூடிய கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ், யா திருமணம் முடித்து ஒரு வாரம், திருமணம் முடித்து 2 வாரம், திருமணத்துக்காக வேண்டி ஏற்பாடு செய்தவர்கள் அனைத்தையுமே இழந்து யார் இருக்கிறார்கள் யா அல்லாஹ், அவர்களுக்காக மிக உயர்ந்த ஆறுதலை கொடுத்தருள்வாயாக. நாட்டுடைய யா அல்லாஹ் வியாபாரத்தை யா அல்லாஹ் நீ பாதுகாத்தருள்வாயாக. உங்கள் நாட்டு மக்களையும் யா அல்லாஹ் கபூல் செய்தருள்வாயாக. யா அல்லாஹ் முஸ்லீம்கள், பௌத்த சகோதரர்கள், இந்து சகோதரர்கள், கிறிஸ்துவ மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த நாட்டுடைய நலவுகளிலே முன்னின்று பாடுபடக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. ஒற்றுமையாக இருந்து அந்த கஷ்டங்கள்ல யா அல்லாஹ் அவர்கள் தோளோடு தோள் நின்று அவர்களுடைய உதவி செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், அதற்கு பின்னால் இவ்வாறான நிலைமைகளை யா அல்லாஹ் எங்களுக்கு தந்து எங்களை சோதித்து விடாதே யா அல்லாஹ். ஒரு அழகான நாடு யா அல்லாஹ். எங்களுடைய இலங்கையை பற்றி யா அல்லாஹ், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் மனிதரை நீ இறப்பதற்காக தேர்ந்தெடுத்த நாடு யா அல்லாஹ். முதல் மனிதர் எங்கே வந்திருக்கிறார்கள் யா அல்லாஹ். அல்லாஹ் எங்கிருந்து யா அல்லாஹ் அழகான நீ தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பூமி யா அல்லாஹ். இந்த பூமியை நீ பாதுகாத்தருள்வாயாக. பல ஊர்களில் பல நாடுகளிலிருந்து யா அல்லாஹ் இங்கு கலாச்சாரங்களை பார்ப்பதற்கு வருகிறார்கள் யா அல்லாஹ். நிம்மதியான முறையில் யா அல்லாஹ் சந்தோஷமான ஒரு எதிர்காலத்தை முன்னேற்ற கிருபை செய்வாயாக. நலவுகளுக்கு திறவுகோள்களாகவும் கெடுதலுக்கு கூட்டங்கள் ஆக்கி வைப்பாயாக. கஷ்டங்கள்ல பங்கெடுத்து அவருடைய கஷ்டங்களை போக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. யார் யாரெல்லாம் உதவி கரம் நீண்டார்களோ அவர்களுடைய அனைத்து நிலைமைகளை சீராக்கி வைப்பாயாக, சிறப்பானதாக ஆக்கி வைப்பாயாக. நபிகள் கேட்ட கயிறுகளை தந்தருள்வாயாக, ஷர்களை பாதுகாப்பாயாக. ஸல்லல்லாஹு அலா சய்யிதினா முஹம்மது வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.